மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பிறந்த ஜாதகத்தை வைத்தும் உங்களுடைய ராசியை வைத்தும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சித்தர்கள் உங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் யார், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான பல ரகசியத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசி மற்றும் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் என்ன, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வெளிவராத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசி மற்றும் ரிஷபம் ராசி இந்த இரண்டு ராசியில நீங்க எந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்பதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். முதல்ல நாம பார்க்க போறது மேஷம் ராசியில் பிறந்த உங்களை பற்றி தான். உங்களை பற்றி சித்தர்கள் சொன்ன அந்த ரகசியத்தை பற்றி தான். கடன் பிரச்சனைகள், சீட்டு, ஏலம், நகை அடமானம், லோன், கிரெடிட் கார்டு, உத்தியோகம், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் இது போன்ற ஏதாவது ஒரு விஷயங்களின் மூலமா வாழ்க்கையில உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், இழப்புகள், கஷ்டங்கள் நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எந்த உத்தியோகத்திற்கு வேலைக்கு சென்றாலும் அந்த வேலை சார்ந்து உங்களுக்கு போட்டி, பொறாமை அப்படின்றது மிக மிக அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை காரணமாக மன அழுத்தமும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே போல நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா தன்னுடைய திருமண வாழ்க்கைக்காகவும் கணவருக்காகவும் கணவருடைய சொந்தங்கள் உறவுகளுக்காகவும் வாழ்க்கையில நீங்கள் ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்திருப்பீங்க அல்லது தியாகம் செய்திருப்பீங்க. நீங்க ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா தன்னுடைய திருமண வாழ்க்கைக்காகவும் மனைவிக்காகவும் மனைவியுடைய சொந்தங்கள் உறவுகளுக்காகவும் ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை நிச்சயம் விட்டு கொடுத்திருப்பீங்க அல்லது தியாகம் செய்திருப்பீங்க என்று தான் சொல்லணும். நீங்கள் யார் சொல்வதையும் கேட்காமல் தனக்கு தான் எல்லாம் தெரியும், பெரிய ஆள் என்று நினைத்து தவறான வழியில் தவறான பாதையில் சென்று பல கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் அனுபவித்து கடைசியில நாம செய்தது மிகப்பெரிய தவறு தான் அப்படின்னுட்டு நினைத்து கொண்டு திருந்துபவர்களாக இருப்பீங்க. உங்களால வாழ்க்கையில என்னைக்குமே சும்மா இருக்க முடியாது.
ஏதேனும் ஒரு விஷயத்தை, ஏதேனும் ஒரு செயலை செய்து கொண்டே இருப்பீங்க. உங்களுக்கு மன வேதனை, மன குழப்பங்கள் எப்பவுமே அதிகமாகவே இருக்கும். நீங்கள் மன குழப்பத்திலேயே, மன வேதனையிலேயே பல வேலைகளை முடிக்காமல் விட்டுருவீங்க, அல்லது அந்த வேலைகளில் பல தவறுகளையும் செய்வீங்க. ஒரு நிலையான மனம், நிலையான எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் எப்பவுமே உங்களுக்கு இருக்காது அப்படின்ட்டும் சொல்லியே ஆகணும். அடுத்தவர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, கஷ்டம் அப்படின்னுட்டு வரும்போது உங்களால் முடிந்த அறிவுரைகளை சொல்வீங்க, உதவிகளை செய்வீங்க. எப்பேற்பட்ட கஷ்டம், துக்கம், பிரச்சனை கொண்டவர்களுக்கும் உங்களுடைய அறிவுரை, ஆலோசனை மிகப்பெரிய உதவியா இருக்கும் அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கு. ஆனால் அதே பிரச்சனைகள், அதே கஷ்டம், துக்கம் உங்களுடைய வாழ்க்கையில வந்தா உங்களுக்கு யாருமே அறிவுரை சொல்ல வரமாட்டாங்க, உதவி செய்யவும் முன் வர மாட்டாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான எண்ணங்கள், குணங்கள் என்னன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு விஷயம் அல்லது ஒரு பொருள் வேண்டும் அப்படின்னா அந்த விஷயமாகட்டும் சரி, அந்த பொருள் ஆகட்டும் சரி, உங்களுக்கு இப்பவே கிடைக்கணும், இப்போதே அதை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். இப்போதே நாம் அதை அடைந்து விட வேண்டும், இப்பவே நாம் அதை வாங்கிட வேண்டும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், குணங்கள் உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில என்ன ஆசைப்பட்டாலும் அதை உடனடியாக அடைந்து விட வேண்டும் என்ற குணம் இருக்கின்றது. அது காதலாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உத்தியோகம் அதாவது ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு பொருள் வாங்குவதாக இருக்கலாம், ஒருவரை அடிப்பதாக இருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, இப்பவே செய்யணும், உடனே முடியணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. மேஷராசியில் பிறந்த நீங்கள் ரொம்பவே தைரியசாலியா இருப்பீங்க, தான தர்மம் செய்பவராக இருப்பீங்க, பெற்றவர்களை பாதுகாப்பவராக இருப்பீங்க, சொல்வதை அழுத்தம் திருத்தமாக சொல்வீங்க, சற்று பொறுமையற்றவராகவும் இருப்பீங்க. மேலும் மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூக்கின் மேல கோபம் வரும், அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீங்க. நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருக்கும். உங்களிடத்தில் ஆக்கும் சக்தி இருக்கின்றது. உள்ளதை உள்ளபடி பேசுவீங்க, வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. அதே நேரத்துல வலிய வரக்கூடிய சண்டையை விடவும் மாட்டீங்க. நீங்கள் மயிர் நீங்கின் உயிர் நீங்கும் கவரிமான் பரம்பரையை போன்றவங்க. காலத்தால கட்டுப்படுத்த முடியாத கற்பனை ஆற்றலும் புதிய சகாப்தத்தை உருவாக்கும் செயல்திறனும் படைகளை வழிநடத்தி சென்று பகைவர்களை வெற்றி காணக்கூடிய குணமும் உங்ககிட்ட இருக்கின்றது. உலகமே ஒன்று திரண்டு எதிர்த்தாலும் நீங்க நினைத்ததை தான் முடிப்பீங்க. நீங்க நினைத்ததை நீங்க முடிச்சே தீருவீங்க.
வானியல் அறிவும் கடவுளை பற்றிய ஆழ்ந்த ஞானமும் உங்களுக்கு இருக்கின்றது. ஆன்மீக வழிபாட்டில் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பீங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் கும்பிட்டு விட்டு தான் மறு வேலைக்கே செல்வீங்க. அதாவது நீங்கள் போகிற வழியில் அது விநாயக பெருமானா இருக்கட்டும், முருக பெருமானா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அது அந்த கடவுளுக்கு தான் வழிபாடு செய்யணும், இந்த கடவுளுக்கு தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமே உங்களுக்கு இருக்காது. நீல விழி, நீண்ட கால்கள், கரங்கள் பெற்றிருப்பீங்க. இருபத்தாறு வயசு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. சின்னஞ்சிறு விபத்துகள், பொருள் அழிவு, கெட்ட நண்பர்களுடைய சகவாசம் இளமை காலத்துல நிச்சயம் உங்களுக்கு வந்திருக்கும். இருபத்தி எட்டு வயதிலிருந்து வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பா நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளார ஒரு அந்தஸ்துக்கு வந்துடுவீங்க. மிக பெரும் பொருள் வளம், செல்வ வளம் பெற்று அமோகமான சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. நாற்பத்தாறு வயதுக்கு பிறகு ராஜயோகம் நிச்சயம் உண்டாகும் என்று சொல்லணும். நீங்க இருக்கக்கூடிய துறையில சாதிக்கக்கூடிய வல்லமையும் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு சக்தியும் மக்களால் போற்றப்படக்கூடிய புகழும் அந்தஸ்தும் நாடாளக்கூடிய யோகமும் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது. உங்கள பலர் மனைவியை அதிகம் நேசிப்பவராகவும் மனைவி சொல் கேட்பவராகவும் இருப்பீங்க. பரம்பரை கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. ஞான சக்தி அதிகம் உங்ககிட்ட இருக்கின்றது. ஞான சக்தி பெற்றவர்கள் என்று நந்தி வாக்கியம் என்ற நூல் உங்களை பற்றி குறிப்பிடுகின்றது. பாதி வாழ்க்கையை சுகபோகியாகவும் மீதி வாழ்க்கையை துறவரத்திலையும் கழிப்பீங்க. அது மட்டுமல்ல, பட்ட படிப்பு படித்தே இருந்தாலும் பெரும்பாலும் பார்க்கும் வேலைக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய அனுபவத்தால மிகச்சிறந்த ஆளுமை திறனால எந்த துறையா இருந்தாலும் அதில் முதலிடத்தை பிடித்து வெற்றி கொடியை நாட்டுவீங்க. திருமணம் சற்று தாமதமாகத்தான் நடக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வயசுக்கு பிறகுதான் உங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். அளவான குடும்பம் அமையும். குடும்பத்தில் இருப்பவர்களின் மீது அதிக பாசம் வைத்திருப்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அலங்காரமான ஆடை அணிகலன்களை விரும்பி அணிவீங்க. சொன்ன சொல்ல நிறைவேற்றுவீங்க. உங்கள பலருக்கு தானம் செய்யும் குணம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். எல்லோரிடமும் கனிவாக பேசி காரியம் சாதிப்பதில் வல்லவர்களாக இருப்பீங்க. அதாவது தானம் செய்கிறீங்க அப்படின்னா பார்த்து பார்த்து தான் செய்கிறீங்க. உனக்கு என்ன கை கால் நல்லா தானே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. டேய், அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு எதுக்கு நீ தானம் பண்ற அப்படின்ற மாதிரி தானம் செய்ய போறவனை கூட தடுத்து நிறுத்துவீங்க. எதையாவது நினைத்து சில நேரங்களில் கவலைப்படுபவராக இருப்பீங்க.
ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு இருக்காது. மற்றவரை அடக்கி ஆளக்கூடிய திறனுடையவர்கள் நீங்கள். எண்ணெய் தேய்த்து குளிப்பதை மேஷராசிக்காரர்கள் வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது குளிர்ந்த நீரில் எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும். திருத்தலங்களுக்கு சென்று அங்கு ஓடும் ஆறுகளில் மூழ்கி நீராட வேண்டும். நடை, உடை, பாவனைகளில் கூட ரொம்பவே ஒரு கணக்கச்சிதமாக இருக்கக்கூடிய ஆள்தான் மேஷராசியில் பிறந்த நீங்கள். உங்ககிட்ட சற்று பொறாமை குணம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய உள் மனதை புரிந்து கொண்டா நீங்கள் யார் அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும். இல்லைனா நீங்க யார் அப்படின்றத எவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசினாலும் மற்றவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது என்று தான் சொல்ல வேண்டும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மிகச்சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்களாக இருப்பீங்க. இளம் வயதில் நீங்கள் கோபக்காரராக இருந்தாலும் போக போக பழகிடும். அனுபவத்தால் அனைத்து கோபத்தையும் அப்படியே குறைத்து கொண்டு சாதுவாக மாறிடுவீங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவராக நீங்கள் நிச்சயம் இருப்பீங்க. மற்றவங்க சொல்வதை கேட்டு அதன்படி நடப்பவர்களாகவும் இருப்பீங்க. ஒருத்தவங்களுக்கு பத்து காசு செலவழித்தா தனக்கு பத்து ரூபாய் வருமானம் வருமா அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து செலவு செய்பவராக இருப்பீங்க. கடமையில் கெட்டிக்காரராக இருப்பீங்க. உயர் அதிகாரிகளை கைக்குள்ளார வைத்து கொண்டு பணம் கொடுத்தாவது காரியத்தை சாதித்து கொண்டு விடுவீங்க. இதன் மூலமா ஏராளமான வருவாயும் பெறுவீங்க. உங்களுக்கு விவசாயம் மற்றும் மனைகள் வாங்கி விற்பது ஏற்ற தொழிலாக இருக்கும். நீங்கள் முழுமையாக விவசாயத்தில் ஈடுபடுவது நிச்சயம் லாபத்தை தரும். அதே நேரம் நீங்கள் எதிலும் அவசரப்படாம நிதானமாக செயல்பட்டா வெற்றிகளை குவிக்கலாம். நீங்கள் ஒரு அழகிய அல்லது பயனுள்ள பொருளை பார்த்தா அந்த பொருளை விட அதை செய்தவரையே அதிகம் பாராட்டுவீங்க. அப்படிப்பட்டவர்களை சென்று பார்த்து தாங்களும் அந்த தொழிலில் இறங்கினா என்ன என்று நினைப்பீங்க. அது மட்டுமல்ல, வயசான காலத்துல கூட மேக்கப் போட விரும்புபவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் இருப்பது அபூர்வமான விஷயம்னே சொல்லலாம். காதல் விஷயத்துல நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. காதல் திருமணம் உங்களுக்கு பெருசா ஒத்து வராது. குழந்தைகளை வளர்க்க நீங்கள் ரொம்பவே சிரமத்தை எடுத்துக்கொள்வீங்க. உங்களுடைய முன்னேற்றத்துல மிக மிக கவனமாக இருப்பீங்க. குழந்தைகளுக்கு பணத்தெல்லாம் கொடுத்து வளர்க்க மாட்டீங்க. அனுபவ அறிவை கொடுத்து வளர்ப்பீங்க. அது மட்டுமல்ல, மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் பார்த்தாலும் அடுத்து என்ன செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னா பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார இருந்து கொண்டே இருக்கும். உண்மையை மறைத்தா, மற்றவர்கள் யாராவது உங்ககிட்ட உண்மையை மறைத்தா அதை உடனே அறிந்து கொள்ளக்கூடிய வல்லமை ஆற்றல் படைத்தவர்கள் தான் மேஷராசியில் பிறந்த நீங்கள். எதை எந்த வேலையில செய்தா பலன் கிடைக்கும் அப்படின்றத அறிந்து திட்டமிட்டு காரியத்தை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கீங்க. உங்களில் சிலர் பிறந்த ஊர்ல சில காலம்தான் இருப்பீங்க. அதன் பிறகு பிழைப்புக்காக பல்வேறு இடங்களுக்கும் சென்றுடுவீங்க.
கஷ்டப்பட்டு பொருள் சம்பாதிப்பீங்க. நீங்கள் தங்களை தாங்களே அழகில் சிறந்தவர்கள் அப்படின்னுட்டு நினைத்து கொண்டிருப்பீங்க. சில நேரங்களில் கர்வத்தோடவும் இருப்பீங்க. இந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டா வாழ்வில் மிக பெரும் ஒரு வெற்றியை நீங்கள் பெறலாம் என்றே சொல்ல வேண்டும். புகுந்த வீட்டில் செல்வ செழிப்போடு இருப்பீங்க. கணவனை கைக்குள்ளார வைத்திருக்க நினைப்பாங்க. நீங்கள் அனைவருடனும் சகஜமாக பழகும் தன்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. எனவே ஏராளமான நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. உறவினர்களை நேசிப்பவர்களாக இருப்பீங்க. அடிக்கடி வீட்டிற்கு உறவினர்களும் நண்பர்களும் வருவாங்க என்பதால வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதும் ஆடம்பர பொருட்களை வாங்கவும் நீங்கள் ஆசைப்படுவீங்க. இதனால் அதிக செலவுகள் ஏற்படும். இதனை தவிர்த்து தங்களுடைய வருமானத்திற்கு ஏற்றவாறு பொருட்களை வாங்கிக் கொள்வது எதிர்கால சேமிப்புக்கு நிச்சயம் உதவும். தங்கள் இஷ்டப்படிதான் எதுவும் நடக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையிலிருந்து ஒருபோதும் நீங்க மாற மாட்டீங்க. நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நிச்சயம் ஒரு நாள் உலகுக்கு உணர்த்துவீங்க. உங்களுடைய பலவீனமே உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம்தான். எதையும் எதற்காகவும் விட்டு கொடுத்துடுவீங்க. இதுவுமே உங்களுடைய மிக பெரும் பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். தானம் தர்மம், தனக்கு மிஞ்சதான் தானம் தர்மம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்றார் போல நீங்க வாழ்ந்தா மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு நாள் நிச்சயம் வாழ்வில் மிக பெரும் ஒரு உச்சத்தை அடையலாம் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு சிறந்ததாக இருக்கும். குறிப்பாக திருச்செந்தூரில் அருள் புரியும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் உங்களுக்கே சாதகமாக முடியும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதிரிகள் அனைவரும் ஒழிவார்கள் அப்படின்னுட்டு சொல்லலாம். மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், வாழ்க்கை எப்படி அமையும், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை பற்றியும் நீங்கள் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்ற மாதிரி சித்தர்கள் சொன்ன அந்த ரகசியத்தை பற்றியும் தெல்ல தெளிவாக பார்க்கலாம். பழகுவதற்கு இனிமையான ஆட்கள் தான் ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள். நீங்கள் ரொம்பவே இனிமையாக பழகுவதோட பாசத்தோட பழகுவீங்க. அடிக்கடி மாற மாட்டீங்க. ஒரே விதமாகத்தான் வாழ ஆசைப்படுவீங்க. பணம் வந்துட்டா ஒரு மாதிரியும் பணம் இல்லைன்னா ஒரு மாதிரியும் வாழவே மாட்டீங்க. பெரிய மாற்றங்களை விரும்ப மாட்டீங்க. நீங்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழவும் மாட்டீங்க. மிக பெருமளவில் செல்வம் இருந்த போதும் சாதாரண ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ ஆசைப்படுவீங்க. வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு என்ன நடக்குதோ என்ன நடக்குமோ அதை செய்து கொண்டே இருப்பீங்க. நடப்பது நடக்கட்டும் அப்படின்ட்டு எதிர்நீச்சல் அடித்து அனைத்து பிரச்சனையையும் சமாளிப்பவராக இருப்பீங்க.
உயரமாகவோ குள்ளமாகவோ இருக்க மாட்டீங்க. சற்று அளவான உயரத்தில், நடுத்தர உயரத்தில் இருப்பீங்க. உங்களுடைய உடற்கட்டு நன்றாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த ரிஷபராசியில பிறந்த நீங்கள் அநேகமாக முப்பது வயசானாலும் திருமணம் அப்படின்றத பற்றி பெருசா யோசிக்க மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடைபெறும் என்றுதான் சொல்ல வேண்டும். கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களை மிஞ்ச யாருமே இருக்க முடியாது. வளைந்த உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னங்களும் அகன்ற நெற்றியும் பலருக்கும் இருக்கும். தோல்விகளை கண்டு என்னைக்குமே நீங்கள் அஞ்சக்கூடிய ஆட்களே இல்லை. மன உறுதியோட தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெறுவதில் துடிப்பாக இருப்பீங்க. நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டு சொல்ல மாட்டீங்க. அதாவது சில விஷயங்களை மட்டும்தான் நண்பர்களே ஆனாலும் பகிர்ந்து கொள்வீங்க. குடும்ப விஷயத்தை பற்றி பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. அதிக தர்ம சிந்தனை உங்ககிட்ட இருக்கின்றது. பிரதி பிரயோசனம் எதிர்பாராம உதவி செய்யக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. அதாவது பிரதிபலன் பார்க்க மாட்டீங்க. நம்ம அவனுக்கு உதவி பண்ணா அவன்னா நமக்கு பண்ணுவான், உதவி பண்ணுவானா பண்ண மாட்டானா அப்படின்ற மாதிரியான எண்ணமெல்லாம் உங்ககிட்ட இருக்காது. சண்டையை கண்டா அந்த இடத்துலயே இருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு கோபம் வந்தா அதை ரொம்பவே ஆக்ரோஷமான முறையில வெளிப்படுத்துவீங்க. திருமண விஷயத்துல அக்கறை காட்டுபவராக இருப்பீங்க. திருமணம் ஆனதும் தம்பதிகள் ஒற்றுமையோட அன்போட பழகி நல்ல ஒரு மன வாழ்வை வாழ்வீங்க. நன்றாக திருமண வாழ்வை அனுபவிப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த ராசியில் இந்த ரிஷப ராசியில் பிறந்த நீங்கள் மற்ற ராசிக்காரருடன் ரொம்பவே நட்போட பழகுவீங்க. குறிப்பா கன்னி ராசியிலோ அல்லது மகர ராசியிலோ பிறந்தவர்கள் ஜோடி சேர்ந்தா ரொம்ப பொருத்தமா இருக்கும் உங்களுக்கு. சிம்மம் மற்றும் கும்ப ராசிகள்ல பிறந்தவங்களை சேர்க்காமல் இருப்பதும் ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். ரிஷபம் ராசிக்கு சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திர பகவான் உச்சனாகவும் இருப்பதால இந்த ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பீங்க. நீண்ட காலம் தம்பதியினரிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து காணப்படும். இயற்கையாகவே நீங்கள் உடல் பருமன் போடக்கூடிய, எடை அதிகமாக ஆகக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க. இதன் காரணமாக உணவு விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அனுபவித்து ருசித்து சாப்பிடக்கூடிய ரகத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள். அப்போதே செய்ததாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அதாவது எந்த ஒரு பொருள் உணவு சூடாக இருக்கணும், இப்போ செஞ்சதா இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருப்பீங்க. சிலரிடம் வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இவங்கிட்டெல்லாம் நம்மளால் வேலை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வந்து சென்றிருக்கும். பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்வீங்க. எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்வதோட குறுகிய நேரத்திலும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாகவும் இருக்கீங்க.
தனக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தி அந்த வழியிலேயே செல்வீங்க. இலகிய மனமும் தாராள சிந்தனையும் கொண்டவர்களாக இருப்பீங்க. விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டடக்கலை, ரியல் எஸ்டேட்டு, ஆன்மீக சேவை முதலியவற்றிலும் ஈடுபடுவீங்க. பெரிய பெரிய ஓட்டல்களை வைத்து நடத்துபவர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்தோம் போனோம் அப்படின்லாம் இல்லாமல் முன்னின்று ஒரு வேலையை செய்வீங்க. தனக்குன்னு காரியம் சாதிக்க நினைப்பது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உடன் இருப்பவர்களோட சேர்ந்து முன்னேறுவதே நமக்கான முன்னேற்றம் அப்படின்ட்டு நினைத்து கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணத்தை முக குறிப்பிலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்திடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறந்த ஆளுமை திறன் பெற்றவர்கள் தான் நீங்கள். கணிப்பதில் கில்லாடியா இருப்பீங்க. பால்யகால நண்பர்கள் உங்களுடைய தொழிலையும் வாழ்க்கையிலையும் கூட்டாக பயணிக்க வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். முயற்சி திருவினையாக்கம் அப்படின்றதுக்கு ஏற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. சகோதரர்களிடம் அதிக அக்கறை காட்டுபவர்களாக இருப்பீங்க. ஆனால் அவங்க தான் உங்கள் மீது பெருசாக அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னைக்கிடம் பாசம் இருக்கும். ஆனால் நீங்களோ அது எல்லாத்தையும் தாண்டி அவங்க கிட்ட பெரும் பக்தியே கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒன்றுனா உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, அப்படியே துடித்து போயிடுவீங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உற்றார் உறவினர் அப்படின்னுட்டு எல்லாரையும் நேசிப்பவராக இருப்பீங்க. அனைவரையும் அனுசரித்து செல்பவராக இருப்பீங்க. உங்களுக்கு பெருசா பகைவர்களே இருக்க மாட்டாங்க. அதற்காக நமக்கெல்லாம் எதிரிகளே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க சந்தோஷப்பட்டுக்கவும் முடியாது. உங்கள் பகைவன் உங்களுக்குள்ளாரையே இருக்கான். ஆமாங்க, நீங்களே தான் உங்களுக்கு எதிரி என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய பேச்சு உங்களுக்கு எதிரியாக மாறிவிடும். பல சமயங்களில் நாம் என்ன பேசுகிறோம் அப்படின்ட்டு தெரியாமல் சில நேரங்களில் பேசி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக சிறந்தவராக இருப்பாங்க. நிர்வாக திறமையில அதீத திறமையோடு இருப்பீங்க. அதே நேரத்தில் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்பவர்களாகவும் உங்களுடைய துணை இருப்பாங்க. அதையெல்லாம் பொறுத்து கொள்ளுங்க. அவங்க எதை செய்தாலும் உங்களுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பவர்களாக இருப்பீங்க. இருந்தாலும் அதன் மூலம் கிடைத்த அனுபவம் இனி உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாற்பத்தைந்து வயசுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்கள் எதிர்பாராத பல சம்பவங்கள் நடந்தேறும். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும்.
ரிஷபம் அப்படின்றது நந்திகேஸ்வரரை குறிப்பதால பிரதோஷ காலத்துல நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில ஈசனை தரிசித்து வழிபட்டா உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்ட்டே சொல்லலாம். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை அந்த ஆண்டவன் எப்போதும் கைவிட்டதே இல்லை. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடும் மிக முக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஆளுமை திறனை கண்டு மற்றவர்கள் அஞ்சுவார்கள். உங்களுக்கு உங்கள் உடன் பிறந்த சிலராலேயே பல துன்பங்கள் நிகழக்கூடும். அதையெல்லாம் பொறுத்து கொள்பவராக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ஊரிலேயே உங்களை பற்றிய தவறான எண்ணங்கள் இருக்கும். அதாவது அவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னுட்டு உங்களை பற்றி வேண்டாத சில தகவல்களை பரப்புபவர்கள் உங்களை சுற்றியே இருப்பாங்க. குறிப்பாக யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். எதிர்காலம் அப்படின்றது உங்க கையில தான் இருக்கின்றது.
கூட்டாக தொழில் செய்பவராக இருந்தாலும் நினைப்பவராக இருந்தாலும் அது பொருத்தமாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட நிச்சயம் இருக்கின்றது. என்னதான் நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து கொள்ளக்கூடிய பக்குவமும் இருக்கின்றது. யாரையும் எதற்காகவும் சார்ந்து வாழவே கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியம் கொண்டவர்களாக ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இருப்பீர்கள். அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் போன்றவற்றில் வேலை செய்பவராக இருப்பீங்க. எதிலுமே வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைத்து கொண்டிருப்பீங்க. ஏற்கனவே செல்வ செழிப்போட இருக்கக்கூடிய நீங்கள் தெய்வீக பலத்தோட அதைவிட பேரும் புகழும் அடைந்து உச்சத்துல நிச்சயம் செல்வீங்க. குறிப்பாக அனைவரையும் அனுசரித்து போறது, அனைவர்கிட்டையும் அன்பு காட்டுறது, பாசத்தோட இருப்பது, யாருக்கு என்ன உதவி வேண்டுமோ அதையெல்லாம் செய்வது, இதுதான் உங்களுடைய மிக பெரும் பலமாக இருக்கின்றது. பலவீனம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் உங்களை அறியாமலேயே பிறருக்கு வாக்குறுதி கொடுத்துடுவீங்க. அந்த வாக்குறுதி கொடுத்துட்டு சில நேரங்களில் நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்படுவீங்க. அதை அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாமல் மனசுக்குள்ளாரையே போட்டு புழுக்கி கொள்வீங்க. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பலவீனமே. ஆகையால் வாக்குறுதி கொடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை அதை நம்மளால் செய்ய முடியுமா, வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னுட்டு எண்ணி பார்த்து வாக்குறுதியை கொடுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமாகத்தான் அனைத்துமே நடக்கும். கிரக நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு நிச்சயம் சாதகமாக இருக்க வேண்டும் அப்படின்னா
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே தெய்வ வழிபாடு ஒன்றுதான். உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும், நினைத்தது நடக்கும், வாழ்வில் உச்சநிலையை அடையலாம். உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் தேடி வர வேண்டும் என்றாலும் கூட உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கினாலே போதும், எல்லாம் உங்களுடைய காலடியில் வந்து சேரும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு நினைச்சீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் தயங்கக்கூடாது. அந்த உதவி திரும்பவும் நமக்கு கிடைக்குமா, அவங்க நமக்கு பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. இது இருந்தால் போதும், உங்களுடைய வெற்றியை உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. மேஷம் ராசி, ரிஷபம் ராசி இந்த இரண்டு ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய ரகசியம் என்ன அப்படின்ட்டு சித்தர்கள் சொன்ன அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேஷம் மற்றும் ரிஷப ராசியில் பிறந்த பலரும் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.